கிராம உதவியாளர் வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்து நம்ம நிறைய மாவட்டத்துக்கு வந்து ஃபார்ம்ஸ் நிரப்பிலாம் பார்த்தோம். இப்போ வந்து திருச்சிராப்பள்ளிக்கு மாவட்டத்துக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணுங்கிறத, அதாவது ஃபார்மை வந்து எப்படி நிரப்பணுங்கிறத வந்து நான் ஒரு ஃபுல் வீடியோவாக வந்து போட போகிறேன். முழு விபரத்தோடு போட போகிறோம். இது ஒரு இது. அப்புறமா வந்து நம்ம நிரப்புன இந்த ஃபார்ம் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணுற ஜெராக்ஸ் எல்லாத்தையும் எப்படி வந்து நான் ஒரு கவரில் வச்சு சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நேரில் போய் கொடுக்குறதா இருந்தால் அதை வந்து எப்படி கொண்டு கொடுக்கணும், எந்த கவரில் போட்டு கொடுக்கணுங்கிறதையும் பார்க்க போகிறோம். அப்புறமா நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட்டில் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க, அதுக்கான ஆன்சரையும் தான் பார்க்க போகிறோம். இதோட ஒரு ஃபுல் விபரமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம். இந்த விண்ணப்பத்தை வந்து எப்படி நிரப்பணும்னு தான் இப்போ வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்குன்னா வட்டத்தின் பெயர் கொடுத்துருக்கு. என்ன வட்டம்? திருச்சிராப்பள்ளி. அதை வந்து எழுதிக்கோங்க. அடுத்தது விண்ணப்ப எண். இது வந்து நம்ம நிரப்ப வேண்டாம், அவங்க வந்து நிரப்பிப்பாங்க. நாள் வந்து நீங்கள் என்றைக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டேட்டை வந்து கரெக்டாக எழுதிக்கோங்க. அடுத்தது அலுவலக முத்திரை மற்றும் வருவாய் வட்டாட்சியரின் கையொப்பம். இது வந்து அவங்க நம்ம ஃபார்ம் நிரப்பி கொண்டு கொடுக்கும்போது போடுவாங்க. இது வந்து இதுவரை எந்த ஒரு ஃபார்ம்லையும் இல்லை. இது திருச்சிராப்பள்ளி மாவட்டம் இந்த இதில் விண்ணப்பத்தில் தான் வந்து இந்த ஒரு இது கொடுத்துருக்காங்க. அப்புறம் விண்ணப்பதாரரின் சமீபத்திய புகைப்படம். நீங்கள் இப்போ ரீசெண்டாக எடுத்த கலர் புகைப்படத்தை வந்து இதில் ஒட்டணும். அதுக்கப்புறம் விண்ணப்பதாரர் விவரங்கள் வந்து என்னென்னலாம் பார்க்கலாம். விண்ணப்பதாரரோட பெயர் வந்து ஃபஸ்ட்டு ஆங்கிலத்தில் எழுதணும். அப்போ இங்கிலீஷில் கேபிட்டலில் கரெக்டாக எழுதிக்கோங்க. அதுக்கப்புறமா விண்ணப்பதாரரின் பெயர் வந்து தமிழில் எழுதணும், அதுவும் தமிழில் நீட்டாக எழுதிக்கோங்க. அடுத்தது விண்ணப்பதாரருடைய தந்தை அல்லது கணவனாரின் பெயர், அதுவும் வந்து எழுதிக்கோங்க. இப்போ அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன், நம்ம இருக்கக்கூடிய அட்ரஸை வந்து நல்லா தெளிவாக எழுதிக்கோங்க. நம்ம அனுப்புகிற போஸ்ட்டு எல்லாமே நமக்கு வர்றது கால் லெட்டர் எல்லாம் இந்த அட்ரஸ்க்கு தான் வரும். அதனால் அதை வந்து தெளிவாக கரெக்டாக எழுதிக்கோங்க. அடுத்தது வந்து அஞ்சல் குறியீடு, அந்த அஞ்சல் குறியீடையும் வந்து எழுதிக்கோங்க. பாலினம், ஜென்டர் வந்து என்னது, பெண்ணானா அப்படிங்கிறத அதையும் எழுதிக்கோங்க. அடுத்தது தேசியம், இந்தியன். அப்புறமா மதம், இந்து, நீங்கள் என்ன மதமோ அதை வந்து அப்ளை பண்ணி எழுதிக்கலாம். வகுப்பு என்ன கம்யூனிட்டியோ அதை வந்து இப்படி எழுதிக்கோங்க. அடுத்தது பிறந்த தேதி, இது வந்து நீங்கள் பிறந்த தேதியை வந்து இதே மாதிரி குறிச்சிக்கோங்க. சொந்த மாவட்டம், வட்டம் மற்றும் கிராம விவரங்கள் வந்து இப்போ பார்க்க போகிறோம். உங்களுடைய சொந்த மாவட்டம் என்ன? திருச்சிராப்பள்ளி, அது எழுதிக்கோங்க. அடுத்தது சொந்த வட்டம், திருச்சிராப்பள்ளியில் நீங்கள் எந்த வட்டமோ அப்போ திருச்சிராப்பள்ளி மேற்குனா மேற்கு, அந்த இதை வந்து எழுதிக்கோங்க. அடுத்து சொந்த கிராமம், உங்கள் கிராமத்தை எழுதிக்கோங்க. அப்புறம் விண்ணப்ப விண்ணப்பிக்கப்பட்ட கிராமத்தின் நீங்கள் எந்த ஊருக்கு வந்து இப்போ விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த ஊரோட பேரை, கிராமத்தோட பேரையும் எழுதிக்கோங்க. இப்போ ஆதார் எண் கேட்டிருக்கு, அந்த உங்களோட ஆதார் எண்ணையும் கரெக்டாக எழுதிக்கோங்க.
குடும்ப அட்டை எண் வந்து கேட்டிருக்காங்க. இதில் உங்களோட குடும்ப அட்டை எண்ணை எழுதிக்கோங்க. நிறைய பேர் இந்த டவுட்டு தான் கேட்டிருந்தாங்க, குடும்ப அட்டை எண் என்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஆனால் திருச்சி மாவட்டத்துக்கு வந்து கண்டிப்பாக குடும்ப அட்டை எண் கேட்டிருக்கு. அதனால் இருக்கவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியும். அடுத்தது மொபைல் நம்பர் கேட்டிருக்கு, உங்களோட மொபைல் நம்பரையும் எழுதிக்கோங்க. மெயில் ஐடியும் கேட்டிருக்கு, உங்களோட மெயில் ஐடி எழுதிக்கோங்க. இப்போ வந்து கல்வி மற்றும் தொழில்நுட்ப தகுதி விவரங்களை வந்து இது பண்ண எழுத போகிறோம். நீங்கள் என்ன கல்வி தகுதி எஜுகேஷன் படிச்சிருக்கீங்களோ அதை வந்து எழுதிக்கோங்க. அடுத்த தொழில்நுட்ப தகுதி அப்படின்னா நீங்கள் டெக்னிக்கலாக ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் இதில் எழுதிக்கலாம். அடுத்ததாக வந்து ஓட்டுநர் திறன் விவரங்கள், மிதிவண்டி ஓட்டுதல். உங்களுக்கு மிதிவண்டி ஓட்ட தெரிஞ்சிச்சுன்னா ஆம்னு போடுங்க. இருசக்கர வாகனம் மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன் இருந்துச்சுன்னா ஆம்னு போடுங்க. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். ஒன்று சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், இல்லைனா வந்து டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஓட்டுநர் உரிமம் வந்து நீங்கள் இதில் இருசக்கர வாகனம் ஓட்ட தெரியும் ஆம்னு போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். அந்த நம்பர் கேட்டிருக்காங்க, அதையும் எழுதிக்கோங்க. அடுத்தது உரிமம் செல்லுபடியாகும் தேதி, லைசன்ஸோட வேலிடிட்டி கேட்டிருக்காங்க, அதையும் பார்த்து கரெக்டாக எழுதிருங்க. அடுத்த மற்ற விவரங்கள் வந்து என்னென்னா படிக்கவும் எழுதவும் தெரிந்த மொழிகளில் விவரங்கள். உங்களுக்கு எதில் வந்து படிக்க எழுத தெரியுமோ அந்த மொழிகளை வந்து எழுதிக்கோங்க. குற்ற வழக்கு ஏதேனும் இருந்தால் அதன் விவரங்கள் இல்லைன்னு எழுதணும். இருந்தால் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியாது. இப்போ இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து இது கூட வைக்கணும்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பிறப்பிட சான்றிதழ் வந்து வைக்கணும். ஆம்னு போட்டிங்கன்னா அந்த இதில் வந்து ஆம்னு எழுதணும், டிக்கும் பண்ணணும், கண்டிப்பாக எழுதவும் செய்யணும். அடுத்தது ஆதார் அடையாள அட்டை நகல் வைக்கணும், அதுவும் வந்து ஆமுன்னு போட்டு ஆம்னு எழுதிக்கோங்க. அடுத்தது குடும்ப அட்டை எண் ஆம் ஆம்னு எழுதிக்கோங்க. கல்வி தகுதி சான்றிதழ் அதுக்கும் வந்து ஆம்னு டிக் பண்ணிவிட்டு ஆம்னு எழுதிக்கோங்க. அடுத்தது ஓட்டுநர் உரிமம், இதுவும் ஆம்னு டிக் பண்ணிவிட்டு ஆம்னு எழுதுங்க. உங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் இருந்துச்சுன்னா அதில் வந்து ஆமுன்னு போடலாம், இல்லைன்னா இல்லைன்னு போட்டுக்கலாம், அதை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது ஜாதி சான்றிதழ், அது வந்து ஆமுன்னு போட்டு ஆம்னு எழுதிக்கணும். முன்னாள் படை வீரர் சான்றிதழ், அதாவது நீங்கள் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் உங்கள்ட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் ஆமுன்னு போட்டு சர்டிஃபிகேட்டையும் அட்டாச் பண்ணணும், ஆமுன்னு எழுதிடணும். இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ், இப்போ நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அதுக்கு சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பீங்களா, அது ஆமுன்னு போட்டிங்கன்னா ஆமுன்னு எழுதிட்டு சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணணும். இல்லாதவங்க இல்லைன்னு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான சதவீதம், அதாவது மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அது எத்தனை சதவீதம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கும். அந்த சர்டிஃபிகேட்டும் இருந்துச்சுன்னா அது எந்த சதவீதங்கிறத வந்து நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணணும். அப்புறமா தமிழக அரசு பள்ளியில் தமிழ் வழியில் கல்வி பய பயின்றவர்களுக்கான சான்றிதழ், அதாவது பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டு, தமிழ் மீடியத்தில் படித்த சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஆம்னு எழுதிட்டு அந்த சர்டிஃபிகேட்டையும் வந்து அட்டாச் பண்ணணும். அப்புறம் ஆதரவற்ற விதவை சான்றிதழ், அது வந்து ஆமுன்னு இருந்துச்சுன்னா அந்த சான்றிதழையும் வந்து நீங்கள் ஆம்னு எழுதிட்டு அதையும் வந்து அட்டாச் பண்ணணும்.
இதர ஆவணங்கள் வந்து இருந்துச்சுன்னா அட்டாச் பண்ண சொல்லியிருக்கு. இப்போ இதில் மேலே வந்து நமக்கு நிறைய இது கொடுத்துருந்தாங்க. அது போக சிலது வந்து இந்த கொரோனா டைமில் அப்பா அம்மா இறந்தவங்களுக்கு அப்படிலாம் சர்டிஃபிகேட் இருக்கும்ல, அப்படியே அதே மாதிரி வேறு ஏதாவது சர்டிஃபிகேட் இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து கவர்மெண்ட்டால் கொடுத்தா அந்த சர்டிஃபிகேட்ஸை வந்து இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். உரிய கட்டத்தில் செய்துவிட்டு ஆம்னா நம்ம கண்டிப்பாக ஆமுன்னு போட்டிருக்கணும், இல்லைன்னா இல்லைன்னு டிக்கும் பண்ணிவிட்டு பக்கத்தில் எழுதியிருக்கணும். அதை தான் வந்து இதில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா உறுதி ஆவணம், நான் தான் இதை நிரப்பினேன், என்னால் தான் இது வந்து இது பண்ணப்பட்டது, எல்லாமே கரெக்டு அப்படிங்கிற மாதிரி உங்களோட சைனை வந்து போட்டுட்டு, இப்போ பெறுநர் வந்து யாருக்கு போடணும்னா வருவாய் வட்டாட்சியர், திருச்சிராப்பள்ளி மேற்கு வட்டம், திருச்சிராப்பள்ளி மாவட்டம், இதை எழுதி முடிச்சிடணும். உங்களுக்கு என்ன வட்டமோ அதை வந்து கரெக்டாக எழுதிக்கோங்க. இப்போ எப்படி நம்ம வந்து நிரப்பி எந்த கவரில் வச்சு போடணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அதை தான் பார்க்க போகிறோம். திருவள்ளுவர் மாவட்டத்தில் வந்து கண்டிப்பாக நம்மளோட அப்ளிகேஷன் எல்லாம் வந்து நிரப்பிட்டு இந்த மாதிரி ஒரு ஏ ஃபோர் ஷீட் கவரில் போட்டு அது கூடவே வந்து இந்த இப்போ நம்ம வந்து ஃபில் பண்ணியிருக்க இந்த விண்ணப்பம் இருக்குல்ல, இந்த விண்ணப்பத்தையும் நம்ம என்னென்ன ஜெராக்ஸ் வந்து அட்டாச் பண்ணணுமோ அதை எல்லாத்தையும் இது கூட அட்டாச் பண்ணி அதை வந்து இந்த ஏ ஃபோர் கவரில் வந்து நம்ம உள்ளே போட்டுடணும். இப்படி போட்டுட்டு இது கூட இப்போ என்ன வைக்கிறோம்னா திருவள்ளுவர் மாவட்டத்துக்கு வந்து நம்மளோட இன்னொரு கவர் எடுத்து அதில் நம்மளோட பெறுநர் அட்ரஸ் இருக்குல்ல, இந்த அட்ரஸை வந்து நம்ம எழுதி, அதாவது நம்மளோட அட்ரஸை எழுதி இந்த கவரையும் வந்து உள்ளே வந்து இதில் ஒரு இருபத்தஞ்சு ரூபா ஸ்டாம்ப் வாங்கி ஒட்டி நம்ம இந்த கவரையும் இந்த ஏ ஃபோர் ஷீட் கவருக்குள்ளே போட்டு இதை வந்து நம்ம சென்ட் பண்ணணும். இது வந்து திருவள்ளுவர் மாவட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க, இப்படிதான் சென்ட் பண்ணணும்னு. நீங்கள் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் போய் பார்த்தா எப்படி பண்ணணும்னு தெரியும். இப்போ நார்மலாக எப்படி சென்ட் பண்ணணும்னு அடுத்து சொல்கிறேன். இப்போ இதை போஸ்டரில் போய் போடனாலும் இப்போ போயிட்டு அங்கே ரெஜிஸ்டர் போஸ்ட்டு இல்லைன்னா ஸ்பீட் போஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம அனுப்பணும் இந்த இதை. இதுவே நேரில் போய் கொடுக்குறதா இருந்தாலும் இதே மெத்தடில் இதை வந்து நம்ம போய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் போய் கொடுத்துட்டு வரணும். இப்போ இந்த மாதிரி ஒரு கவர் வாங்கி இதில் நம்ம நிரப்புற ஃபார்மு, நம்ம சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வச்சு உங்களால் அனுப்ப முடியும். எல்லாமே உள்ளே வந்து போய் நல்லா நீட்டாக அனுப்ப முடியும்னா இதுலேயே வந்து நீங்கள் போட்டு இந்த கவரை வந்து நீங்கள் சென்ட் பண்ணலாம். இதை போய் போஸ்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் போஸ்ட்டோ இல்லைனா வந்து ஸ்பீட் போஸ்ட்டில் வந்து நம்ம சென்ட் பண்ணலாம். இதே மாதிரி தான் எழுதிக்கணும். இது வந்து எதுக்கு திருவள்ளூர் மாவட்டத்துக்கு மட்டும்தான் வந்து அப்படி சொல்லியிருந்தாங்க. ஏ ஃபோர் கவரில் போட்டு இந்த மாதிரி கவரை ஒரு இது வச்சு நம்ம போடணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ மிச்சம் எல்லாருக்கும் வந்து நார்மலாக உங்கள் நோட்டிஃபிகேஷனை எதுக்கும் ஒருக்கா செக் பண்ணிக்கோங்க எப்படின்ட்டு இந்த மாதிரி நிரப்பி போடலாம். இதில் ஒருவேளை உங்களால் போட முடியல, எல்லா சர்டிஃபிகேட்டும் அட்டாச் பண்ணி போட முடியலன்னா வந்து நீங்கள் இப்படி ஒரு ஏ ஃபோர் ஷீட் கவர் வாங்கி இதுக்குள்ளேயும் வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் போட்டு நீங்கள் இதில் அட்ரஸ் எழுதிட்டு ஸ்பீட் போஸ்ட்டு இல்லைனா வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் வந்து சென்ட் பண்ணணும்.
இப்போ நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் நிறைய கொஷின்ஸ் கேட்டீங்க. அந்த சந்தேகத்துக்கான பதில் தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஒரே தாலுக்கால ரெண்டு கிராமத்துக்கு அப்ளை பண்ணலாமான்னு கேட்டீங்க. கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஒரு தாலுக்கால நம்ம ஒரு கிராமத்துக்கு மட்டும்தான் வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணணும். வேறு தாலுக்கால அப்ளை பண்ணலாமான்னு கேட்குறீங்க. இல்லை, நம்ம தாலுக்கால மட்டும்தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். வேறு தாலுக்கால அப்ளை பண்ண முடியாது. விண்ணப்ப எண் நம்ம எழுதணுமான்னு கேட்குறீங்க. நம்ம எழுத வேண்டாம், அது ஆஃபீஸில் வந்து எழுதிப்பாங்க. அதனால் நீங்கள் எழுதாதீங்க. இருப்பிட சான்று வேணுமா? கண்டிப்பாக வேணும். எல்லா மாவட்டத்துலையுமே வந்து இருப்பிட சான்று கேட்டிருக்காங்க. அப்போ தான் நம்ம எந்த தாலுக்கால எந்த கிராமத்தில் இருக்கோம்னு தெரியும். அதனால் கண்டிப்பாக இருப்பிட சான்று வேணும். இப்போ முன்னுரிமைனா என்னன்னா, இப்போ ஒரு கிராமத்தில் இந்த கம்யூனிட்டிக்கு தான் அப்படின்னு இருக்கும்போது அதில் வந்து பெண் தான் அப்ளை பண்ணணும், இவங்க பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கும்ல, அதுதான் வந்து முன்னுரிமை. பெண்ணுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஆண் அப்ளை பண்ணியிருந்தாலும் பெண்ணுக்கான முன்னுரிமையில இல்லை, பெண் யாரும் அப்ளை பண்ணலன்னா தான் ஆணுக்கு வந்து கிடைக்கும். அப்படி இப்போ முன்னுரிமை அற்றவர்னா வந்து என்னதுன்னா, இப்போ ஜென்ரல்னு இருக்க வைங்களேன், அந்த ஜென்ரல் தான். அதில் வந்து விடோ சர்டிஃபிகேட் இருக்குது, இல்லை நான் வந்து ஹேண்டிகேப்டு அந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கும்போது அது வந்து அதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து முன்னுரிமை அற்றவர்னு வந்து கொடுத்துருக்கனால அந்த சலுகையெல்லாம் வந்து நமக்கு இருக்காது. நேரடியாக வந்து யார் இன்டர்வியூ பாஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் சைக்கிள் ஓட்ட தெரியவில்லை என்றால் என்ன பண்ணணும்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா பைக்காவது ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். லேர்னர் லைசன்ஸ் இருந்தால் அப்ளை பண்ண முடியுமான்னு கேட்குறீங்க. இல்லை, கண்டிப்பாக வந்து லைசன்ஸ் வேணும். நேரில் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு என்ன ஸ்டாம்ப் ஒட்டணும்னு கேட்குறீங்க. அதுக்கு எந்த ஸ்டாம்ப் எதுவும் ஒட்ட வேண்டாம். பெரிய ஏ ஃபோர் சைஸ் கவரில் தான் கண்டிப்பாக போடணுமான்னு கேட்குறீங்க. அது வந்து திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்து அப்படி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் அவரவர் நோட்டிஃபிகேஷனை பொறுத்தது, நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் பாருங்கள் எப்படி போடணும்னு கொடுத்துருப்பாங்க. ஜென்ரலில் வேறு கம்யூனிட்டி அப்ளை பண்ணலாமா? கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து என்னென்ன நிபந்தனை இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. எழுத்து தேர்வு எப்போ வரும்னு கேட்டிருக்கீங்க. நோட்டிஃபிகேஷனில் தெளிவாக வந்து போட்டிருப்பாங்க. இப்போ லாஸ்ட் டேட் முடிஞ்சதும், அதாவது நமக்கு வந்து இந்த நாள்லேருந்து இந்த நாள் வரை தான் எழுத்து தேர்வுன்னு ஒரு குறிப்பிட்ட டேட் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டில் நமக்கு வந்து என்னைக்காவது ஒரு நாள் இருக்கும். அதை வந்து நமக்கு கால் லெட்டரில் நமக்கே வந்து வீட்டுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க, இந்த நாளில் தான் உங்களுக்கு எக்ஸாம் இருக்குன்னு. அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ தான் நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸ். இதுக்கு மேலே ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுறோம்.